உடல் வலி உடனே பறந்து போகிற மாதிரி நண்டு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு இடிக்கல்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு ரெண்டையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அதையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் போல் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நண்டில் சதை பீஸை தனியாக வச்சுட்டு ஒரு குட்டி குட்டியாக வால் இருக்கும் இல்லையா, அதை எந்த அளவுக்கு நல்லா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா பண்ணும்போது நண்டோட அந்த சாறுலாம் நல்லா இறங்கி நண்டு சூப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா தட்டியாச்சு. இப்போ ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, ஜீரகம், மிளகு, அப்புறம் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க அந்த நண்டு முள்ளையும் இது கூட சேர்த்துடலாம். நண்டோட சதை பீஸை ரெண்டாக கட் பண்ணி 3 நண்டு போல் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான மசாலாஸ்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு 1 மணி நேரத்துக்கு சிம்மில் வச்சு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த நண்டோட ஃபுல்லாக அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கி ஜலதோஷம், உடல் வலி இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும். முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம். நம்ம சருமம் வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு நலங்கு மாவும் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நண்டு சூப் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு. இதை நல்லா சூடாக குடிக்கும்போது ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும். உங்களுக்கு பெப்பர் வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் வந்து திட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.